அதிசயங்களை நிறைந்த முருகனின் குகை கோவில் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
இங்கு முருகன் சுருளி வேலப்பராக அருள்பாலிக்கிறார். இங்கு இருக்கும் ஈரமான மணல் உலர்ந்து விபூதியாக மாறுகிறது. வற்றாத நீரோட்டம் காரணமாக ஒரு மரம் பாறையாக மாறும் வியப்புக்குரிய விஷயங்கள் இங்கு நிகழ்கிறது. இக்குகை கோவிலுக்கு பின் பல புராண கதைகள் இருக்கிறது. முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் மணமுடிந்த பின் இங்குதான் சில காலம் வள்ளியுடன் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. முன் ராவணனின் கொடுமையை தாங்க முடியாமல் அவனுக்கு முடிவு கட்ட எண்ணிய தேவர்கள், ரிஷிகள் மற்றும் சித்தர்கள் இம்மலையில் உள்ள கைலாயநாதர் குகையில் விஷ்ணுவின் தலைமையில் ஆலோசனை செய்தனர். இதையறிந்த ராவணனின் தனது அரக்கர் படையுடன் இங்கு வர விஷ்ணு பகவான் பஞ்சபூதங்களாக விண்ணுக்கும் மண்ணுக்குமாக உயர்ந்து நின்றார். அதை கண்டு பயந்த ராவணன் தன் அரக்கர் படையுடன் திரும்பினான். சிவபெருமானும் திருமணத்தின் போது அகத்தியருக்கு சிவபெருமான் தனது திருமண காட்சியை இந்த கைலாயநாதர் குகையில்தான் காட்டி அருளினார். இந்த கைலாய குகையின் மேல் பகுதியில்தான் சுருளி வேலப்பர் ஆலயம் அமைந்திருக்கிறது.
இந்த கோவில் பற்றி உங்களுக்கு தெரியுமா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.